தயவு. பதிவு 22. நடராஜபதிமாலை. திருவருட்பா 6ஆம் திருமுறை நடராஜபதிமாலை மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பாடல் எண் 25. என் செய்வேன் சிறியனேன், என் செய்வேன், என் எண்ணம் ஏதாக முடியுமோ என்று எண்ணி இரு கண்கணீர் காட்டி கலங்கி நின்று ஏங்கிய இராவில் ஒரு நாள். என் செய்வேன் சிறியனேன், என் செய்வேன், என் எண்ணம் ஏதாக முடியுமோ என்று எண்ணி இரு கண்ணி நீர் காட்டி கலங்கி நின்று ஏங்கிய இராவில் ஒரு நாள். மின் செய்மெய்ஞான உருவாகி நான் காணவே, மின் செய் மெய்ஞான உருவாகி நான் காணவே, வெளி நின்றணைத்து என் உள்ளே மேவி என் துன்பம் தவிர்த்தருளி அங்கனே வீற்றிருக்கின்ற குருவே. ராவில் ஒரு நாள் மின்செய் மெய்ஞான உருவாகி நான் காணவே, வெளி நின்று அணைத்து என்னுளே மேவி என் துன்பம் தவிர்த்தருளே அங்கனே வீற்றிருக்கின்ற குருவே. நன் செய்வாயிட்ட விளைவது விளைந்தது கண்ட நல்குரவினோன் அடைந்த நன்மகிழ்வில் ஒரு கோடி பங்கு அதிகமாகவே நான் கண்டு கொண்ட மகிழ்வே, நான் கண்டு கொண்ட மகிழ்வே. நன் செய்வாயிட்ட விளைவது விளைந்தது கண்டு நல்குரவினோன் அடைந்த நன்மகிழ்வில் ஒரு கோடி பங்கு அதிகமாகவே நான் கண்டு கொண்ட மகிழ்வே. வன் செய்வாய் வாதருக்கு அரிய பொருளே, என்னை வலிய வந்து ஆண்ட பரமே. வன் செய்வாய் வாதருக்கு அரிய பொருளே, என்னை வலிய வந்து ஆண்ட பரமே. மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே, மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே. எல்லாம் வல்ல நடராசபதியே, எல்லாம் வல்ல நடராச பதியே. உரை விளக்கம். இதற்கு முன்பாடலின் காட்சி அனுபவம் போலவே இதிலும் சற்று வேறொரு வண்ணமாய் வழங்கப்பட்டுள்ளனவாம். இதில் காணப்பெறுகின்ற இவரது நிலையும் தோற்றமும் கருதுவார் கண்களையே கலங்கச் செய்யும் உருக்கமான ஒன்றாகும். இதுவும் ஓர் இரவில் நிகழ்ந்தது தானாம். சாதாரணமாக காதலர் உள்ளத்தில் புலனிச்சை படரும் இரவு வேளையாம். அதிலே இந்த அருட்காதலராகிய சிறிய அடிகளார் அருட்பெரும் வேட்கையால் அகம் உருகி என் செய்வேன் சிறியனேன் என் செய்வேன் என் எண்ணம் ஏதாக முடியுமோ என்று எண்ணி இரு கண்களில் நீர்க்காட்டி கலங்கி நின்று ஏங்குகின்றார். இது தூக்க நிலையில் அல்ல, ஏக்க நிலையிலே. அறியா பருவத்து சிறியனாக இருந்த அன்று செய்வகை அறியாமல் பல பல நினைந்து இப்பிறவியில் திருவருளை அடைந்து உய்வு பெற முடியுமோ முடியாதோ ஏதாகுமோ என கரணமெல்லாம் கலங்கிய தருணம் பொல பொல என கண்களில் நீர் பெருகி வழிந்து விட்டதாம். இது முக்கியம். இது தூக்க நிலையில் அல்ல, ஏக்க நிலையிலே. அறியா பருவத்து சிறியனாக இருந்த அன்று செய்வகை அறியாமல் பல பல நினைந்து இப்பிறவியில் திருவருளை அடைந்து உய்வு பெற முடியுமோ முடியாதோ ஏதாகுமோ என கரணமெல்லாம் கலங்கிய தருணம் பொல பொல என கண்களில் நீர் பெருகி வழிந்து விட்டதாம். அடியார் வருத்தமும் கலக்கமும் காண பொறுக்காத கருணை வள்ளல் இவரது கண்ணீரை கண்டு கனமேனும் பொறுப்பாரோ பொறார். ஆதலின் உடனே அந்த அகனின்ற அந்த கருணை ஜோதி வள்ளல் மெய்ஞான உணர்ச்சியை உளத்திலே தோற்றுவித்ததோடு புறத்திலும் ஒரு ஜோதி உருவோடு மின்னல் போல பளிச்சென தோன்றி நிற்பதையும் கண்டார் இவர். அருகில் நிற்பது போல் தோன்றிய ஜோதிபதி இப்பொழுது முன்போல புறத்திலே எங்கோ மறைந்து விடவில்லையாம். புறத்திலே எழுந்தருளியிருந்த அந்த ஜோதி வள்ளல் வடிவம் இவரை நெருங்கி வந்து சடாரென அணைத்து கொண்டதாம். அவ்வளவுதான். இவரது ஏக்கமும் துன்பமும் இருந்த இடம் தெரியாது ஓடிவிட்டன. அதே சமயம் அந்த ஜோதி இவரது உள்ளத்திலே குடிகொண்டு விட்டதாம். இவருடைய அந்த அருள் ஜோதியே இவருக்கு உண்மை குருவாய் என்றும் உடனிருந்து உதவி உயர் இன்ப நிலைக்கு ஏற்றுகின்றதாம். இந்த குருவே ஒவ்வொருவருக்கும் சொந்த குருவாய் உடனின்று விளங்கி உயர்நிலைக்கு ஏற்றி வைப்பதாகும். இந்த உண்மை குருவை பெறாது உலகில் பேரின்ப நிலை அடைய முடியாது என்பது அனுபவ உண்மை. இந்த குரு இல்லாத ஞானம் பயன்படாது, பாழ்பட்டு போவது நிச்சயம். சுத்த சன்மார்க்கத்தில் சென்று இக்குருவை கண்டு அடையாதவர்கள் பலவாகிய நெறிகளில் சென்று சென்று பலவாகிய குருக்களை மதித்து அடைந்து பணிந்து பணிபுரிந்து கிடந்தும் மெய்ப்பயன் கிடைக்கப் பெறாது மடிவுறுகின்றனர். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். இந்த அகம் விளங்கும் உள்ளொளியாகிய உண்மை குருவை பெறாது புற உலகில் பேரின்ப நிலையை அடைய முடியாது என்பது அனுபவ உண்மை. இந்த குரு இல்லாத ஞானம் பயன்படாது பாழ்பட்டு போவது நிச்சயம். சுத்த சன்மார்க்கத்தில் சென்று இந்த உள்ளொளி குருவை கண்டு அடையாதவர்கள் பலவாகிய நெறிகளில் சென்று சென்று பலவாகிய குருக்களை மதித்து அடைந்து பணிந்து பணிபுரிந்து கிடந்தும் மெய்ப்பயன் ஒன்றும் கிடைக்கப் பெறாது மடிவுறுகின்றனர். இந்த புறக்குருக்கள் நமது அகமுடையானின் சிற்றணு சக்தி பெற்றவர்களே ஆவர். ஆதலின் அவர்களால் பெறப்படுகின்ற ஓரளவு விளக்கங்களையும் அனுபவங்களையும் கொண்டு அவற்றை பெருக்கி வளர்த்து வந்தால் அகம் வளர் அருட்ஜோதி குருவையும் கண்டுகொள்ளலாம் என்பது கருத்து. இதனால் புற குருக்களை அற்பமாகவோ பூர்ணமாகவோ மதிப்பிட்டு விலக்கி தள்ளிவிடவும் கூடாது, பற்றி கொண்டு விடவும் கூடாதாம்.
இதனால் புற குருக்களை அற்பமாகவோ அல்லது பூரணமாகவோ மதிப்பிட்டு விலக்கி தள்ளிவிடவும் கூடாது, பற்றி கொண்டு விடவும் கூடாதாம். இந்த அருட்குரு இல்லா ஞானம்தான் பாழ் என்பது உண்மை. மற்றபடி ஏதோ ஒரு குரு உபதேசம் பெற்று அவர் உபதேசித்த வண்ணம் பின்பற்றி நடந்து விட்டால் எல்லாம் ஆகிவிடும் என்று கீழ்நிலையில் தங்கிவிடக் கூடாது. மேலான உள்ளொளி குருவினால் மேலான இன்பத்தை அடைவதுவே நம் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். நமது அருட்பிரகாச வள்ளலார் தம் அகப்பெரும் குருவினால் பெற்ற மகிழ்வின் அளவை ஒரு சிறு உவமை காட்டி விளக்குகின்றார் மூன்றாவது அடியிலே. ஒரு ஏழை விவசாயி உழைத்து பாடுபட்டு கஷ்ட ஜீவனம் செய்கின்றவன். அவனுக்கு சிறிதளவு நன்செய் நிலம் இருக்கின்றது. அந்நிலத்தை காலத்தே உழுது பக்குவப்படுத்தி நெற்பயிரை நட்டு வளர்த்து வருகின்றான். வறுமையுடையவன்தான். எனினும் அவ்வறுமையிலும் பிற உயிர்க்கு இரங்கி ஆன உதவியை செய்வது கொண்டு செம்மையாய் வாழும் திறமையுடையவன். அவனுக்கு இயற்கையும் உதவி செய்து வருகின்றது. அதாவது தக்க காலத்தில் வேண்டிய அளவு மழை பொழிகின்றது. பயிருக்கு நோய் நொடி ஒன்றும் ஏற்படுகின்றது இல்லை. ஆகவே இந்த நிலம் நன்கு விளைந்து அவன் நினைத்ததை விட அதிகமான மகசூல் காண்கின்றது. அந்த விளைவைக் கண்டு அவனுக்கு ஏற்படும் பூரிப்பும் ஆனந்தமும் எப்படி இருக்கும்? இதுதான் அந்த அரிய விவசாயியின் பெரிய மகிழ்வாம். இந்த மகிழ்வைப் போல் கோடி பங்கு அதிகமானதாம் தான் அருட்பெரும் குருவால் அடைந்த பேரின்பம் என்று குறித்துள்ளார். மேற்படி அருட்பெரும் குருவாகத் தோற்றி பின்னர் தன்னிலேயே புகுந்து தன் உள்ளத்திலேயே வீற்றிருப்பவர் வேறு யாரும் அல்ல, வேறு எதுவும் அல்ல, எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே ஆகும். அது மணிமன்றில் நடுநிற்கும் ஒரு தெய்வம்தான் என்று தெளிந்து ஓதப்படுகின்றது. மணிமன்றிலே மண்ணி நின்றாடும் நடராஜ வள்ளலை எவ்வளவு எளிதில் பெற்று கொண்டு விட்டார் நம் வள்ளல் அடிகளார். இவர் மெய்யன்போடு உருகி மன்றாடினதுதான் தாமதம். இவர் மெய்யன்போடு உருகி மன்றாடினதுதான் தாமதம். அந்த பொன் மன்றாடும் வள்ளலும் புறம் போந்து ஆண்டு அருள் செய்து விட்டார். இவருக்கு இவ்வளவு லேசாக கிடைத்துவிட்ட அந்த பரம்பொருளின் திருவருள் பிறருக்கு ஏன் கிட்டாது இருக்கின்றது?
பிறர் உண்மை அன்பு இல்லாத வன்னெஞ்சகர்களாய் வீண்வாது பேசி கழிக்கின்றவர்களாய் இருப்பதால் அவர்களுக்கெல்லாம் அறிவரிதாய் உள்ளதாம் அந்த அருட்பரம்பொருள். வன்செய் வாய்வாதருக்கு அரிய பொருளாம் அது. நெஞ்சில் எண்ணம் இருக்கின்றது, அது சொல்லாக வெளியாக்கப்படும். அவா முதலிய துர்க்குணம் நிரம்பிய நெஞ்சிலே நம் பதியின் அருட்குணம் வெளிப்படுவதில்லையாம். அவர்களின் எண்ணத்தில் தயவில்லா வன்மைத்தன்மையே நிரம்பி கிடக்கும். அப்படி இருந்தும் அவர்கள் பிறரை தமது பொய்யான இன்மொழியால் ஏமாற்றி விடுவார்கள். உண்மையில் இவர்கள் புகழ்வது அன்பு மொழி ஆகாது. அவ்வளவும் வன்செய்வாய் சொற்களே, நயவஞ்சக பேச்சுக்களே ஆம். இவர்கள் தான் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர்கள் ஆவர். இப்படிப்பட்ட வஞ்சக நெஞ்சினர் மெய்யன்பு கொள்ளாராய் அருள் உணர்வு அற்றவர்களாய் இருந்து கொண்டு ஏதோ ஒரு சில கலைகளையும் தாம் சொல்லுவதையே சரி என்று பிறர் ஏற்க வற்புறுத்தி கொண்டிருப்பார்கள். இவர்கள் உள்ளபடி உண்மையை அறிந்து கொள்ளாமலே தாம் மெய்யென யூகம் செய்து வைத்திருப்பதையே நிலைநாட்ட முற்பட்டு வாதிடுகின்றார்கள். இவர்கள் சற்று நிதானித்து நடுநிலை நின்று பிறர் கூற்றில் உண்மை உள்ளதா இல்லையா என்று சிந்தித்து பார்க்கவே மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் வன்செய் வாய் நெஞ்சினர் ஆவர். இவர்களின் வாதமும் பிடிவாதமும் மெய்ப்பொருள் ஞானத்திற்கு தடையாயிருக்கின்றதாம். எவ்வளவு காலம் வரை இவர்கள் வாய் வேதாந்தமும் வரட்டு பிடிவாதமும் கொண்டிருக்கின்றனரோ, ஒருமையோடு தயாவிசாரம் செய்யாது இருக்கின்றனரோ, அவ்வளவு காலம் வரை நம் பெரும்பதியின் உண்மையை சிறிதும் அறிய மாட்டார்கள். மேல் அறிந்து கொள்ளாத போது அடைவது என்பது ஏது? ஆகவே தான் நம் வள்ளல் அருட்பெருஞ்சோதி நடனபதியை துதித்து ஏத்தும் இப்பாடலில் வன்செய் வாய்வாதருக்கு அரிய பொருளே என குறித்துள்ளார் என்று அறிகின்றோம். வன்செய் வாய்வாதர் என்பதற்கு வஞ்சக வாய்ச்சாளர்கள் எனவும் கொல்லப்படும். வன்புடையார் தவத்தாலும் காண்பரிய வள்ளல் அன்புடையார் வேண்ட வலிய வந்து ஆட்கொண்டருளுகின்றார். தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். நித்திய நிலையான ஆன்ம அகம் பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு உரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.